ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கல்யாண வீட்டில் சாப்பிடக்கூடிய கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட நறுக்குன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரவாவுக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி ரவாவை லைட்டாக பேனில் போட்டு வறுத்துக்கோங்க. லைட்டாக சூடு ஏறினா போதும். அதுக்கப்புறம் தான் ரவாவை இதில் சேர்க்கணும். அப்போ தான் அதனோட டெக்ஸ்சர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கல்யாண வீட்டு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.